வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு ரெண்டு மாடு விற்பனை வந்துருங்க. ரெண்டுமே தலையீத்து கெடாரி தான். மாடு பாருங்க, இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் பக்கத்தில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பாருங்க, தலையீத்து கெடாரி தான். மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வாட்ட சாட்டமாக இருக்குன்ட்டு. நல்லா பெருமாடுங்க. மாடு வந்து நல்லா வளர்ப்பு மாடு, பெருமாடு, தலையீத்து கெடாரி தான். கெடாரி தான் இந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். மாடு மொட்டை மாடு. மாடு பாருங்க, பை செட்லாம் காட்டுறோம். நல்லா பை இறங்கிடுச்சுங்க. மாடு கன்று போகிறதுக்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குது. அதே மாதிரியே மாட்டோட பால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 12 லிட்டர்லேருந்து 13 லிட்டர் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ரெண்டு வேளையும் சேர்த்து. தலையீத்து கெடாரி தான். ஒரு லிட்டரு முன்ன பின்ன கூட வரலாம். ஆனால் நம்ம சொல்கிற பால் அளவு குறைஞ்சபட்சமாக சொல்கிறது தாங்க. 12லேருந்து 13 நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாடு அந்த அளவுக்கு தரமாக இருக்குங்க, தரமாக இருக்குது. நீங்கள் ஒன்றுமே குறைய சொல்ல முடியாத ஒரு மாடு. காம்பு ரிசெல்லாம் பாருங்கள், நல்லா காம்பெல்லாம் நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இருக்குது. பை வந்து இன்னும் நல்லா இறங்குங்க. மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வரும். மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் 15லேருந்து 20 நாள் கண்டிப்பாக டைம் இருக்குதுங்க. 20 நாளுக்குள்ளேயே கன்று போட்டுரும் மாடு. அந்த அளவுக்கு மாடு நல்லா பை செட் இறங்கிடுச்சு. மாடு பாருங்கள், காம்பரிசை எல்லாமே காட்டியிருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குங்க, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரியே மாடு கூச்சப்படுறதோ தள்ளி போகிறதோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. மாடோட ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நல்லா நெஞ்சு உயரத்துக்கு இருக்குங்க. நெஞ்சுக்கும் அந்த உயரத்துக்கு நல்லா மேலேயே இருக்குது. மாடு பாருங்கள், பல் வரிசையும் காட்டுறோம். ரெண்டே பல்லு தாங்க. சுழியில் சுத்தபத்தமான மாடு, நல்லா முது மேலேயே இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 65,000 சொல்கிறாங்க. 65,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாடு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் அவருக்கு கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. மாடு நடை ஓட்டத்துலேயும் விட்றோம், நல்ல வாட்ட சாட்டமாக இருக்குங்க. மாடு பார்த்தாவே தெரியும், நீங்கள் தூரத்துலேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு மாடு இருக்குன்னு. நல்லா பெருமாடுங்க. இது வாங்கிக்கிட்டிங்கனாலும் நீங்கள் எத்தனை ஈத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பெருமாடாக வரும். நீங்கள் அடுத்த கணக்கெலாம் இது 20 லிட்டரை தாண்டி தான் கறக்கும். அந்த அளவுக்கான மாடு, நல்ல தரமாக ஜாதி பொறுப்பில் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். அவர்கிட்ட நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடு பாருங்கள், மாடு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வளர்ப்பு இருக்குது, எந்த அளவுக்கு மாடு கனம் இருக்குன்ட்டு. இந்த மாடு தலையீத்து கெடாரிங்க. பல்லே போடலை, ஒரு பல்லு கூட போடலை. தலையீத்து கெடாரி, சரியான வளர்ப்பு மாடு. ஹெச்எப்பில் சிந்து கூட்டு கிராஸ் மாடுங்க. ஏன்னா நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரியே மாடு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
நல்ல வளர்ப்பு, நல்ல வாட்ட சாட்டமான மாடுங்க. சரியான மாடு, குறையே சொல்ல முடியாது, அப்படி ஒரு மாடு. மாடு பாருங்க, காம்பு வரிசை எல்லாமே காட்டுறோம். பை செட்லாம் பாருங்க, நல்லா இறங்கிட்டு இருக்கு. இந்த மாடும் கண்ணு போட்டது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 15 லிட்டரு தாங்க. அதுக்கு மேலே தான் கறவை. கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் கறவை. குறைஞ்சபட்சம் 15 லிட்டரு, அதுக்கு மேலே தான் கறவை, கம்மியில் கறவை இல்லை. அந்த அளவுக்கான மாடு. பாருங்க, மாடு நீங்கள் பாருங்க, காம்பு வரிசைலாம் காட்டுறோம். நல்லா நச்சு நிற்குதுங்க. ஒரு சின்ன ஒட்டு காம்பு புறநாடி இருக்குது, அதெல்லாம் பால் வராது, நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரியே மாடு வந்து கண்ணு போகிறதுக்கு கண்டிப்பாக 20 நாள் டைம் இருக்குங்க. 20 நாள் டைம் இருக்குது. மாடு நல்லா பை எடுத்துக்கிச்சு. கண்டிப்பாக 20 நாளில் கண்ணு இறங்கிரும். முன்னாடி முன்னாடி பையை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு பை இறங்கியிருக்குன்னு. மாடுலாம் நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்குங்க. அந்த அளவுக்கு பை செட்டு வரும். இந்த மாடு காம்பு வரிசை எல்லாமே கிளியராக காட்டியிருக்கோம். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒட்டு காம்பு இருக்குது, அதில் பால்லாம் வராது, நம்ம கேரண்டியே கொடுக்கலாம். நல்லா காம்பு வரிசை சூப்பராக இருக்குது மாடு. இந்த மாடு மாட்டோட மடியோட தோல் லூஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்ல சரியான மாடுங்க. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. சுழி சுத்தபத்தமான மாடு. மாடு பாருங்க, கொம்பு டைப்பு எல்லாமே பாருங்க. நெத்தியில சிட்டி சூப்பராக இருக்குது பாருங்க. பல்லு வரிசையும் காட்டுறோம். ஒரு பல்லு கூட உழுவலைங்க. பல்லு ஒன்று கூட உழுவல. தலையீத்து கிடாரியில் பல்லே உழுவாத கிடாரி. இந்த கிடாரியெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி பால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு மாடு இருக்குது. மாடோட வெயிட்டும் இருக்குது. அந்த அளவுக்கு மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வளர்ப்பு இருக்குதுன்னு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 95,000 சொல்கிறாங்க. 95,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி அனுசரித்து நீங்கள் வாங்கிக்கோங்க. மாட்டோட விற்பனை விலை 95,000ங்க. மார்க்கெட்டில் இது இந்த விலையை விட சேர்த்து விற்கும். நம்ம போடுற விலை இது கரெக்டான விலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ்.